Friends, welcome back to our channel. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, மறக்காமல் லைக் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். நாளைக்கான எபிசோடில் என்ன நடக்குது பார்த்தீங்கன்னா, ரத்னம் வந்து வீட்டில் இருக்க எல்லாருக்கிட்டையும் சொல்லிட்டு இருப்பாங்க, தமிழை கொண்டு போயிட்டு அந்த ஊட்டி கான்வெண்ட்டில் சேர்க்கட்டும், அதுக்கப்புறம் நம்ம தமிழை கூட்டிகிட்டு வந்துடலாம், அவளை நம்ம கூடவே வச்சு வளர்க்கலாம், பாரதிக்கும் கொடுக்க வேண்டாம் அப்படின்வாங்க. அதை கேட்ட மணி வந்துட்டு, குழந்தை இல்லாதவங்களுக்கு தான் அதோட வலி என்னன்னு தெரியும், பாரதி இவ்வளோ சீக்கிரம் மாறுவான்னு நினச்சி கூட பார்க்கவே இல்லை, நம்மளே தமிழை எடுத்து வளர்க்கலாமாமா, என்ன தானே ஓகே தானே அப்படின்னு வந்து கேட்பாங்க. தனமும் வந்து நீங்கள் சொல்கிறதுலாம் சரிதான், நான் உங்களுக்கு சாப்பாடு எடுத்து வைக்கிறேன் வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போவாங்க. மணி நேராக வந்து அறிவுக்கு கால் பண்ணிவிட்டு, என்ன தமிழை ஊட்டி கான்வெண்ட்டில் சேர்க்க போகிறீங்கன்னு கேள்விப்பட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட அறிவு, அது பழைய விஷயம், வேற என்ன புது விஷயம் எதுனா இருந்தால் சொல்லு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே மணி வந்துட்டு, இங்கே பாருங்கள், உங்களுக்கு முக்கியமான ஒரு விஷயம் சொல்கிறேன், நீங்கள் கொண்டு போயிட்டு தமிழை ஊட்டி கான்வெண்ட்டில் சேர்த்துட்டு வந்துட போகிறீங்க, அதுக்கப்புறம் எங்கள் மாமா போயிட்டு அவளை எங்கள் வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட போகிறாரு அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே அறிவு, என்னையா பேசுகிற, உங்கள் மாமா வந்துட்டு சந்தோஷமாக தானே வழி அனுப்பி வச்சாரு, இப்போ என்ன இந்த மாதிரிலாம் பேசிகிட்டு இருக்காரு அப்படின்வாங்க. அதை கேட்ட மணி வந்து, நாங்களும் அப்படி தான் நினச்சிட்டு இருந்தோம், ஆனால் இப்போ அவர் இதெல்லாம் சொன்னார், அதனால் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருங்க, கண்டிப்பாக பாரதி வந்து வீட்டுக்கு வருவா, அப்போ எங்கள் மாமா வந்துட்டு உனக்கு தமிழ் முக்கியமாக ஆதி முக்கியமான்னு கேட்பாங்க, கண்டிப்பாக அவள் வந்து எனக்கு தமிழ் தான் முக்கியம்னு சொல்லிட்டு இந்த வீட்லேயே இருந்துருவா, அதுக்கப்புறம் பாரதியோட தொல்லையே இல்லாமல் நீங்கள் ரொம்ப சந்தோஷமாக இருக்கலாம், சரிதானே அப்படின்வாங்க. அதை கேட்டவுடனே அறிவு வந்துட்டு, நீ சொல்கிறதும் சரிதாயோ, ரொம்ப சந்தோஷமாக இருக்குன்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக சாரதா கிட்ட போயிட்டு, அக்கா உனக்கு ஒரு விஷயம் தெரியும், நம்ம தமிழை ஊட்டி கான்வென்ட்டுக்கு அனுப்பி வைக்கணும் தானே பிளான் பண்ணுமே, ஆனால் இப்போ பாரதியை மொத்தமாக அவள் வீட்டுக்கு அனுப்புறதுக்கான பிளானே கிடச்சிருச்சுக்கா அப்படின்னு வந்து மணி சொன்ன எல்லாத்தையுமே சாரதா கிட்ட சொல்லுவாங்க. அதை கேட்ட சாரதா, இதை நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லை, எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது அறிவுன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் என்ன பார்த்தீங்கன்னா, எல்லாருமே ஹாலில் உட்காந்துட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி, தமிழ், பாரதி எல்லாருமே வருவாங்க. உடனே பார்வதி அவசர அவசரமாக ஓடி வந்துட்டு அவங்க வந்துட்டாங்க வந்துட்டாங்கன்னுவாங்க. யார் வந்துட்டான்னு கேட்டுட்டு இருக்கும்போது இவங்க மூணு பேரையும் உள்ளே பார்த்துட்டு சாரதா ஆதிக்கிட்ட, என்னப்பா நீங்கள் ஊட்டிக்கு தானே கிளம்பி போனீங்க, எதுக்காக திரும்ப வந்துட்டீங்க அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, என்னால் தமிழை விட்டு இருக்க முடியாதுமா, அதனால் நான் தமிழை இங்கே எங்கன்னா ஒரு ஸ்கூலில் சேர்த்தலான்னு கூட்டிகிட்டு வந்துட்டேன் அப்படின்வாங்க. அதை கேட்ட சாரதா வந்து, என்னப்பா ஆதி பேசிகிட்டு இருக்க, உன்னை கூட நான் வந்து சின்ன வயசில் அந்த ஸ்கூலில் கொண்டு போய் சேர்க்கும் போது எனக்கு மனசுக்கு அப்படி தான் கஷ்டமாக இருந்தது, நீ வேணா ஒரு ரெண்டு நாள் கூட ரெஸ்ட் எடுத்துட்டு அதுக்கப்புறம் கூட கொண்டு போயிட்டு தமிழை சேர்த்து விட்டுட்டு வா அப்படின்வாங்க. அதுக்கு ஆதி வந்துட்டு, இல்லைம்மா தமிழ் என் கூடவே இருக்கட்டும் அப்படின்வாங்க. அதை கேட்ட உடனே சாரதாக்கு செம்ம டென்ஷன் ஆகிடும். அப்போ ஆதி வந்துட்டு வாங்க பாரதின்னு சொல்லிட்டு உள்ளே கூப்பிட்டு போயிடுவாங்க. அப்போ பார்வதி வந்துட்டு, நான் தான் உங்ககிட்ட அப்போவே சொன்னேன்ல, கண்டிப்பாக அவங்க மனசு மாறிடும், கூட்டிகிட்டு வந்துடுவாங்கன்ட்டு, நான் நினச்ச மாதிரியே தான் நடந்திருக்கு பார்த்தீங்களா அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. அப்புறம் மனசுக்குள்ளேயே தாய் எட்டு அடி பஞ்சா பார்த்தியா புள்ள வந்துட்டு பதினாறு அடி ப இது என்னதான் நடக்குது அப்படின்ற மாதிரி அவர் பார்த்துட்டு இருப்பாங்க. இங்கே பார்த்தீங்கன்னா அறிவு வந்துட்டு அக்கா அப்படின்னு சாரதா கூப்பிடும்போது இதுக்கு மேலே எதையுமே பேச வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அவங்க சொல்லிடுவாங்க. மரகதம் ரத்னம் கிட்ட சொல்லிட்டு இருப்பாங்க, நீங்கள் அந்த பாரதியை தலையில தூக்கி வச்சு ஆடினீங்க, அவள் எவ்வளோ பெரிய அழுத்தக்காரியாக இருந்திருக்கா பார்த்தீங்களா, அவளை நம்பவே கூடாதுங்க, குழந்தைய பார்த்துக்கிறத விட அவளுக்கு என்னங்க ஆதி அவ்வளோ முக்கியமாக போயிட்டா, அது மட்டும் இல்லாமல் ஆதியை நீங்கள் அவ்வளோ நம்புனீங்க, இப்போ பார்த்தீங்களா குழந்தைய கூப்பிட்டு போயிட்டு ஊட்டி கான்வென்ட்டில் சேர்க்குறேன்னு சொல்கிறாங்க, இப்படிலாம் பண்ணுவாங்க நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லைங்க, நீங்கள் அங்கேயே நல்லா சண்டை போட்டுட்டு வந்திருக்கணும் அப்படின்வாங்க. தனமும் வந்துட்டு ஆமாப்பா அந்த பாரதியை நீங்கள் எப்படிலாம் தூக்கி வச்சு கொண்டாடிட்டு இருந்தீங்க, அவள் பார்த்தீங்களா உங்களுக்கு கொஞ்ச நேரம் மரியாதை கொடுத்தாலா குழந்தைய கூட பார்த்துக்க முடியாமல் அவள் அப்படி என்னதான் பண்ணிட்டு இருக்க போகிறான் அந்த வீட்டில் அப்படின்னு கேட்டுட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ரத்னம் வந்துட்டு இப்போ எதுக்கு நீங்கள் தேவையில்லாமல் பேசிகிட்டு இருக்கீங்க, ஒன்றும் பிரச்சனை கிடையாது, குழந்தைய கொண்டு போய் அவங்க விட்டதோ நம்ம பாட்டு நீங்கள் கூட்டிகிட்டு வந்துடலாம், பாரதி வந்து கேட்டாலும் உங்ககிட்ட குழந்தைய கொடுக்க முடியாது சொல்லிடலாம் அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. பார்த்தீங்கன்னா ரெண்டு பேரும் முடிஞ்ச அளவுக்கு ஏற்றி விட்டுட்டே இருப்பாங்க. அப்போ ரத்னம்க்கு கால் வரும், எழுந்து போயிட்டு வெளியே பேசுவாங்க. அப்போ பாரதி வந்துட்டு மாமா நீங்கள் ஆசைப்பட்ட விஷயம் ஒன்று என்னால் பண்ண முடியாமல் போயிடுச்சு அப்படின்னாங்க. எனக்கு முக்கியமான வேலை இருக்குது, சீக்கிரம் எதுவாக இருந்தாலும் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லிட்டு இருப்பாங்க. உடனே பாரதி வந்துட்டு இல்லை மாமா நாங்கள் தமிழை கொண்டு போய் ஸ்கூலில் சேர்க்கறதுக்காக போயிட்டு இருந்தோம்ல, ஆனால் ஆதியால் தமிழை விட்டு பிரிஞ்சிருக்க முடியாதுன்னு சொல்லிட்டு திரும்ப வீட்டுக்கே கூட்டிகிட்டு வந்துட்டாரு, இங்கேயே ஒரு நல்ல பெஸ்ட்டு ஸ்கூலாக பார்த்து சேர்த்து விட்டுடுறோம் மாமா அப்படின்னாங்க. அதை கேட்டால் ரத்னம் வந்துட்டு சரிம்மா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை வச்சுட்டு நேராக உள்ளே போவாங்க. அப்போ மரகதம் தனம் திரும்பவும் பார்த்தீங்கன்னா ரத்னம் கிட்ட நம்ம தமிழை வீட்டுக்கு கூட்டிகிட்டு வரதோடு மட்டும் நிறுத்திடக்கூடாதுங்கப்பா, அவங்க ரெண்டு பேருமே பார்த்துக்காத மாதிரி பண்ணணும், அதுவும் இல்லாமல் அந்த பாரதியை நாக்கு பிடுங்கிக்கிற மாதிரி கேட்கணும், அவளை நீங்கள் எவ்வளோ நம்பிட்டு இருந்தீங்க, அதை விட அந்த ஆதியை வேறு எவ்வளோ நம்பினீங்க, அவங்க எல்லாமே சேர்ந்து எப்படி பண்ணியிருக்காங்க பார்த்தீங்களா, இனிமேல் தமிழ் நம்ம கூடவே நம்ம இருக்கட்டும்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. ரத்னம் வந்து இங்கே வாமா அப்படின்னு வந்து தனத்தை கூப்பிடுவாங்க. என்னப்பான்னு கேட்கும்போது பல்லார்னு அரைவாங்க. அப்போ மரகதம் வந்துட்டு இப்போ எதுக்காக தனத்தை போட்டு அடிச்சிட்டு இருக்கீங்க, உங்களுக்கு கோவம் இருந்தால் அதை பாரதி கிட்ட காட்ட வேண்டியது தானே, அவ பண்ண தப்புக்கு என் பொண்ணு என்ன பண்ணா அப்படின்னு வந்து கேட்பாங்க. ஆமா நீ சொன்னது எல்லாமே சரிதான், ஏன்னா நீ உன் பொண்ணை ஒழுங்கா வளர்க்கல, அதனால தானே இவ இப்படி பேசிட்டு இருக்கான்னு சொல்லிட்டு மரகதத்தையும் போட்டு அடிப்பாங்க. இப்போ எதுக்காக என்னை போட்டு இப்படி அடிச்சிட்டு இருக்கீங்க நீங்க அப்படின்வாங்க. உடனே தனமும் வந்துட்டு மா இவர் கூட நீ எப்படிதான் இத்தனை வருஷம் வாழ்ந்தேன்னு எனக்கு ஒன்றும் புரியவே இல்லைம்மா அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ரத்னம் வந்து உங்க பேச்சை கேட்டு நான் ஆதியையும் பாரதியும் தப்பா நினைக்க பார்த்துட்டு, நான் கூட வந்து பாரதி எனக்கு துரோகம் பண்ணிட்டாங்களான்னு நினைச்சிட்டு இருந்தா, ஆனா பாரதி கூட பரவாயில்ல, பாரதியை வந்து நான் பெத்த பொண்ணு மாதிரி பார்த்துட்டு இருந்தேன்னு வந்து ரொம்பவே கஷ்டப்பட்டேன். ஆனா இப்போ பாரதியை விட என் மக ஆதி தான் டாப்பு, அவங்க ரெண்டு பேருமே குழந்தைய அனுப்ப மாட்டேன் சொல்லிட்டு வீட்டுக்கு கூட்டிட்டு வந்துட்டாங்க அப்படின்னு வந்து சொல்லிட்டு அவர் அங்கேருந்து போயிடுவாங்க. உடனே மரகதம் தனம் பார்த்தீங்கன்னா செம்மையாக டென்ஷன் ஆகிட்டு இருப்பாங்க. நெக்ஸ்ட் சீனில் பார்த்தீங்கன்னா பாரதி தமிழை பெட்டில் உட்கார வச்சுட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி அங்கே வருவாங்க. ரெண்டு பேரும் பார்த்தீங்கன்னா ஆதி பேசின வார்த்தையை சொல்லிட்டு ஃப்ரெண்ட் என்னை விட்டு போறீங்களா, நான் உங்களுக்கு முக்கியம் இல்லைல்ல அப்படின்னு அழுது அழுது பேசுனதெல்லாம் சொல்லி சொல்லி காட்டிட்டு சிரிச்சிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி மனசுக்குள்ளே நம்ம ரொம்ப அழுதுட்டோமோ, ச்சே நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து கலாய்க்க ஆரம்பிச்சிட்டாங்களே அப்படின்னு பார்த்துட்டு இருப்பாங்க. அப்போ தமிழும் பார்த்தீங்கன்னா செமையாக வந்துட்டு கலாய்ச்சிட்டு இருக்கும்போது என்ன தமிழ் அப்பாவை இப்படி கலாய்க்கிறீங்க, நான் பாவல்ல அப்படின்னு சொல்லிட்டு தமிழை பிடிக்க போவாங்க. தமிழ் அங்கேருந்து ஓடி போயிட்டு இருப்பாங்க. அப்போ தமிழ் வந்துட்டு சரி சரி நான் போய் என்னோட ரூமில் படுத்து தூங்குறேன், எனக்கு ரொம்ப டயர்டாக இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு அங்கேருந்து போயிடுவாங்க. இங்கே பாரதி வந்து ஆதிக்கிட்ட நான் உங்ககிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும் அப்படின்வாங்க. என்னன்னு சொல்லுங்க அப்படின்னு ஆதி கேட்டுட்டு இருக்கும்போது பாரதி வந்துட்டு இல்லை உங்களுக்கு எப்படி தமிழ் மேலே இவ்வளோ பாசமாக இருக்கீங்க அப்படின்னு வந்து கேட்பாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு ஏங்க உங்கள் எண்ணத்தை முதல்ல மாற்றுங்க, ஏங்க அந்த மாதிரிலாம் கேட்குறீங்க அப்படின்வாங்க.
இல்லை ஆதி, நான் உங்ககிட்ட ஒரு விஷயம் சொல்லணும்னு நினைக்கிறேன், அதுதான் என்னன்னு சொல்லுங்கன்னு ஆதி கேட்பாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இல்லை நீங்கள் வந்து தமிழை கூடவே வச்சு பார்த்துக்கிறீங்க, நீங்கள் ரெண்டு பேருமே ஒன்றா இருக்கீங்க, நான் மட்டும் தனியாக இருக்கிற மாதிரி இருக்குது, எனக்கு உங்களை மாதிரியே ஒரு பையன் வேணும் அப்படின்வாங்க. அதை கேட்ட ஆதி வந்துட்டு, என்ன சொன்னீங்க பாரதி அப்படின்னாங்க. நான் ஒரு தடவை தான் சொல்லுவேன், அதுக்கு மேலே சொல்ல மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அதை கேட்ட உடனே ஆதி அப்படியே பாரதியை பார்த்துட்டு ரெண்டு பேருக்குள்ளேயும் ரொமான்ஸ் போக போகும்போது கரெக்டாக பார்த்தீங்கன்னா ஸ்வேதா வந்துட்டு மாமா மாமான்னு கதவை தட்டுவாங்க. ஆதியும் கதவை ஓப்பன் பண்ணுவாங்க. என்னன்னு கேட்கும்போது அத்தைக்கு திடீர்னு மூச்சு வாங்குது, என்னன்னு வந்து பாருங்க அப்படின்வாங்க. ஆதியும் போயிட்டு சாரதா கிட்ட என்ன ஆச்சு அப்படின்னு வந்து விசாரிப்பாங்க. அப்போ சாரதா வந்துட்டு, இல்லைப்பா உன்னோட கல்யாண வேலை அது இதுன்னு நான் வந்து ரொம்ப கொஞ்சம் பிஸியாக இருந்துட்டேன்ல, கொஞ்சம் உடம்பு முடியாமல் போயிடுச்சு அப்படின்வாங்க. அதை கேட்டால் ஆதி, சரிம்மா நம்ம ஹாஸ்பிட்டல் போகலாமா அப்படின்னு வந்து கூப்பிடுவார். இல்லைப்பா நான் மாத்திரை எல்லாமே ஸ்ப்ரேலாம் எடுத்துக்கிட்டேன், ஆனாலும் ஒரு மாதிரி இருக்குது, ஒன்றும் பிரச்சனை இல்லை, நீங்கள் எல்லாருமே போய் படுத்து தூங்குங்க, எல்லாமே சரியாயிடும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஆதி வந்துட்டு, ஏம்மா அந்த மாதிரிலாம் பேசிட்டு இருக்கீங்க, நான் உங்க கூடவே இருக்கிறேன் அப்படின்வாங்க. அதுக்கு அதுக்கு சாரதா, இல்லை ஆதி நீ போய் படுத்து தூங்கு, உன்னோட கல்யாணம் நல்லபடியாக நடக்கணும்னு நினச்சேன், எனக்கு ஆரம்பத்தில் பாரதி பிடிக்காம இருந்தது, ஆனால் நீ விருப்பப்பட்ட மாதிரியே கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் எனக்கு எல்லாமே சந்தோஷமாக இருக்குது, இப்போவே நான் கண்ணை மூடிட்டா கூட எனக்கு நிம்மதியாக இருக்கும் அப்படின்வாங்க. ஏம்மா அப்படிலாம் பேசுகிறீங்கன்னு ஆதி கேட்டுட்டு இருப்பாங்க. அப்போ அறிவு வந்துட்டு, ஏங்க இந்த மாதிரிலாம் பேசுகிற, என்னதான் இருந்தாலும் உன்னை அப்படியே நாங்கள் விட்டுருவோமா சொல்லு, என்னதான் மன வருத்தம் இருந்தாலும் இந்த மாதிரி சமயத்தில் எல்லாருமே குடும்பமாக ஒன்றா தான் இருப்போம். பாரதி உன்னை கூட எனக்கு ஆரம்பத்தில் பிடிக்காம தான் இருந்தது கல்யாணத்துக்கு முன்னாடி, ஆனால் என்ன பண்ணுறது, நீ கல்யாணம் ஆகி இந்த வீட்டில் வந்துட்டு இப்போ நம்ம எல்லாருமே ஒரே குடும்பம் தானே அப்படின்வாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, ஆமாம் பாரதி, அன்னைக்கு கூட நான் உங்ககிட்ட மன்னிப்பு கேட்டது என் மனசார கேட்கவே இல்லை, நான் தமிழ் அடித்ததுக்கு இப்போ உங்ககிட்ட மன்னிப்பு கேட்குறேன் அப்படின்வாங்க. உடனே பாரதி வந்து, எதுக்காக இப்போ என்கிட்ட எல்லாருமே மன்னிப்பு கேட்குறீங்க, பாருங்க ஆதி அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்து, இங்கே பாருங்க மாமா, நீங்கள் மன்னிப்பு எதுவுமே கேட்க வேண்டாம், நீங்கள் செஞ்ச தப்பை உணர்ந்தாலே போதும் அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போ ஸ்வேதா வந்துட்டு, சரி மாமா நீங்கள் போய் படுத்து தூங்குங்க, உங்களை எழுப்பணும்னு நான் வந்து எந்த ஒரு மோட்டிவேஷனலையும் எழுப்பவே இல்லை, அத்தைக்கு இந்த மாதிரி ஆனதுனால நீங்கள் வந்து பார்த்தா கொஞ்சம் நல்லா இருக்குமே தான் நான் வந்து கூப்பிட்டேன், நீங்கள் போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அப்போது சாரதா வந்துட்டு, சரி ஆதி நீயும் பாரதியும் போய் படுத்து தூங்குங்க அப்படின்வாங்க. அப்போ பாரதி வந்துட்டு, இல்லை நானே கூட இருந்து பார்த்துக்கிறேன் அப்படின்வாங்க. இப்போ சாரதா வந்துட்டு, என்னோட மருமக என்னை பார்த்துக்கிறேன்னு சொல்லும்போது எனக்கு வேற என்ன வேணும், நீங்கள் எல்லாருமே போங்க, என்னோட மருமக என் கூட இருந்தால் போதும் அப்படின்வாங்க. அப்போ ஆதி வந்துட்டு என்னன்ற மாதிரி கண்ணாலே கேட்பாங்க. பாரதியும் ஓகே சொல்லுவாங்க. ஆதி பாரதியை பிரிக்கிறதுக்காக இவங்க பிளான் பண்ணி பண்ண விஷயம் இப்படி இந்த எபிசோட் ரெண்டாகும். நெக்ஸ்ட் எபிசோட் என்ன நடக்குதுன்னு நம்ம சேனல் லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thank you.